அருள்நாதர் இயேசுவில் எனக்கு மிகவும் பிரியமான என் அன்பின் மக்களே, ஆன்மீகம் என்றால் என்ன, ஆன்மீகத்தை நாம் எப்படி வளர்த்து கொள்வது என்றெல்லாம் தெரிந்து கொள்வதற்கு கடற்கரையில் பயணம் செய்தால் போதும். இப்படி கடற்கரைகளின் ஆன்மீக அனுபவங்களை எல்லாம் ஒன்று கூட்டுகின்ற விழாவாக நம்முடைய கடல்சார் மீனவ மக்களுடைய பாதுகாவலராக, ஒருவேளை நம்முடைய அன்றாட வாழ்க்கை சூழமைவுகளுக்கெல்லாம் பதில் தரக்கூடிய ஒரு நல்ல புனிதராக திரு அவையானது நமக்கு புனித சந்தியாகப்பரை தந்திருக்கிறது. புனித சந்தியாகப்பருடைய புனித ஆலயம் உருவாகி கொண்டிருக்கிற இந்த நாட்களில் ஆலயம் நிறைவு பெற வேண்டும் என்று ஜெபத்தோடு இந்த விழாவில் நாம் கலந்து கொள்ள வேண்டும். அடுத்த ஆண்டு இந்த இடத்தில் புதிய ஆலயத்திலே இந்த விழாவை கொண்டாட வேண்டும். அது இறைவனுடைய திட்டமாக இருக்க வேண்டும் என்று நாம் ஜெபிக்கிறோம். என் அன்புக்குரியவர்களே, கடல்வாழ் மீனவ மக்களும் மட்டுமல்ல, கடவுளை போராட்டத்தோடு அனுபவத்தில் தேடுகிற எல்லாருக்குமே புனித சந்தியாகப்பர் ஒரு மாபெரும் பாதுகாவலர். என்றால் அவருடைய கையிலே ஒரு வாள் இருக்கு. வாள் என்பது அடுத்தவனை ஊடுருவ குத்துவதற்காக அல்ல, மாறாக எதிரிகளை தாக்குவதற்கு. எனவே நம்மை பாதுகாக்கின்ற அடையாளங்களை உள்வாங்கிக் கொள்ளுகிற புனிதராக அவர் அமர்ந்திருக்கக்கூடிய குதிரையை நாம் ஒரு நாளும் பார்த்திருக்க மாட்டோம். மியூசியத்துல தான் பார்த்திருப்போம். அல்லது ஜூல போனோம்னா குதிரைகளை பார்த்திருப்போம். நம்முடைய ஊர்களெல்லாம் குதிரை கிடையாது. குதிரைக்கும் நமக்கும் சம்பந்தம் இல்லை என்றாலும் கூட குதிரையினுடைய அதி வேகத்திற்கேற்றார் போல நம்மை துன்ப கலங்களிலிருந்து நம்மை மீட்டு எடுத்து செல்லக்கூடிய உத்வேகம் கொண்ட புனிதராகவே இந்த புனிதரை நம்முடைய ஆன்மீகம் உள்வாங்கி கொள்ளுகிறது. இப்படி நம்முடைய புனிதரை வீரராக, போர் வீரராக, போர்வால் ஏந்தியவராக, போர் படைகளின் தளபதியாக, துன்பப்படுகிறவர்களுக்கு விடுதலை தருபவராக, போரில் வெற்றி தருபவராக பல கோணங்களிலே நாம் அவரை பார்த்தாலும் இந்த விழாவினுடைய இந்த ஆறாவது நவநாள் சொல்கிறது, அவர் நற்கருணையில் பங்கு பெற்றவர்.
நற்கருணையும் புனித சந்தியாகப்பரையும் இணைத்து பார்ப்பதற்கான சான்றுகள் விவிலியத்தில் இல்லை என்றாலும் கூட புனித யாக்கோபு சந்தியாகப்பர் நற்கருணையினுடைய நேரடியாக பங்கு பெற்ற திரு அப்போஸ்தலர்கள் ஒருவர். நம்மெல்லாம் இயேசுனுடைய நற்கருணை விருந்திலே நேரடியாக பங்கு பெறவில்லை. ஆனால் இந்த புனிதர் இயேசுவினுடைய நற்கருணை பந்தியிலே 12 சீடரில் ஒருவராக அமர்ந்து அந்த நற்கருணையை உற்று கூர்ந்து கவனித்ததால் நற்கருணைக்காக வாழ்ந்த புனிதர். அதை தான் நம்ம அருள் சகோதரியர்கள் அழகாக முன்னுரையிலே வாசித்தார். நற்கருணை தந்த அந்த புது உத்வேகத்திலே கிறிஸ்துவுக்காக மறை சாட்சியாக மரித்த முதல் புனிதர் இந்த யாக்கோபு. அதான் நற்கருணை அனுபவம். நற்கருணை என்பது எடுத்து உண்கிற உணவல்ல, கொடுத்து பலியாகின்ற அடையாளம். அவை இன்றைக்கு நற்கருணையை பற்றியான ஆழமான சிந்தனைக்குள்ளே இந்த புனிதரின் பெருவிழா நம்மை இழுத்துச் சொல்கிறது. அப்ப நற்கருணையுடைய பின்புலம் என்ன? அதான் இன்னைக்கு செய்தி. நற்கருணையுடைய வலிமையை தாங்கிய இந்த புனிதர் எப்படி அந்த நற்கருணையுடைய பின்புலத்தை தன் வாழ்விலே அவர் ஆழமாய் உணர்ந்து கொண்டார் என்பதைத்தான் இன்றைய செய்தியாக உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அன்புக்குரியவர்களே, இந்த நற்கருணை இயேசுவினுடைய திரு உணவாக நமக்கு தரப்படுகிறது. இயேசு தன்னுடைய சீடர்களுக்கு நற்கருணையை வழங்கும் பொழுது அந்த நற்கருணையுடைய முன்முகத்தை காட்டாமல் நற்கருணையுடைய பின்புலத்தை காட்டுகிறார். அதான் இன்னைக்கு வாசிக்கப்பட்ட யோவான் நற்செய்தி 13வது அதிகாரம். யோவான் இயேசுவினுடைய அன்பு சீடர், அவருடைய நற்கருணை பந்தியை உண்மையாக உணர்ந்தவர் என்றிருந்தால் அவர் தன்னுடைய 13வது அந்த அலகிலே அதிகாரத்திலே அவர் அப்பத்தை எடுத்து கிண்ணத்தை எடுத்து நன்றி சொல்லியெல்லாம் அவர் விவரித்து எழுதியிருக்க வேண்டும். ஆனால் யோவான் எழுதுகிறார், இயேசு பந்தியில் இருந்து எழுந்து தன்னுடைய மேலாடையை கலற்றி வைத்துவிட்டு ஒரு இடைக்கச்சையை இடுப்பிலே அவர் அணிந்து ஒரு வேலைக்காரனை போல ஒரு ஊழியனாக ஒரு அடிமையாக தன்னுடைய அழுக்கு படிந்த சீடர்களின் பாதங்களை அவர் கழுவுகிறார். சீடர்கள் அழுக்கு பிடித்தவர்கள். சீடர்களிடத்திலே அகங்கார குணம் இருந்தது. சீடர்களிடத்திலே யார் பெரியவன் என்ற போட்டி மனப்பான்மை இருந்தது. அறிவு குறைவும் இருந்தது.
அது எதேச்சையாக எண்ணங்களை அள்ளி வீசுகிற குணாதிசயங்கள் இருந்தது. பேதுரு கூட அதற்கு அப்பாற்பட்டவர் அல்ல. உன் பெயர் பாறை, இந்த பாறையின் மீது என்னுடைய திரு அவை கட்டுவேன் என்று சொல்லி திரு அவையினுடைய தலைவர் பொறுப்பை கொடுத்த போது கூட இயேசு என்கிற மாபெரும் தலைவனை ஒரு முறை அல்ல, இரண்டு முறை அல்ல, மூன்று முறை அவரை எனக்கு தெரியாது என்று மறுதளித்த பலவீனமான அப்போஸ்தலர்களுடைய பாதங்களை எம்பெருமான் இயேசு கழுவுகிறார். இந்த காரியங்களை புனித யாக்கோபு ஆழமாக அவர் கூர்ந்து கவனித்தார். அப்ப இந்த நற்கருணைக்கு பதிலாக இயேசு செய்த இந்த வாழ்வியல் இந்த அடையாளம் என்ன? தாழ்ச்சி. அப்ப அடிப்படையாக நண்புக்குரியவர்களே, நற்கருணை என்றால் என்ன? அது அருமருந்து, திருவிருந்து, வானக உணவு, விண்ணக புனிதர்கள் உண்ணுகின்ற உணவு, வான தூதர்கள் உண்ணுகின்ற உணவெல்லாம் என்றெல்லாம் அதற்கு பல பெயர்களை சொன்னாலும் கூட நற்கருணையுடைய பின்புலம் தாழ்ச்சி. ஒரு தலைவன் தன்னை அடிமையாக மாற்றுவது, அகங்காரம் கொண்டவன் தாழ்ச்சியோடு வருவது. நம்முடைய குடும்பங்களை பாருங்கள், எத்தனை பிளவுகள். அடிப்படை என்ன தெரியுமா? தான் என்கிற அகங்காரம், நான் என்கிற ஆணவம், சுயநலம், இவைதான் இந்த சமுதாயத்தினுடைய அழிவுக்கு காரணம். எனவேதான் நற்கருணையை பற்றியான சிந்தனை நாளிலே நற்கருணை என்பது உயிர் தருகின்ற உணவு மட்டுமல்ல, மாறாக நம்மை மாற்றுகிற அருமருந்து. நம்மை இயேசு என்கிற நம்முடைய மீட்பராம் நம் பெருமான் போல தாழ்ச்சியோடு இருக்க நம்மை அழைக்கின்ற ஒரு நாள் இது. ஒரு நாள் கைக்குள்ள ஒரு பயங்கர சண்டை, கைகளின் விரல்களுக்குள்ளே பயங்கரமான ஒரு மோதல் வந்தது. கட்டவிரல் சொல்லுச்சு, நான் தான் பெரிய ஆள். ஏன்னா கட்டவிரல் தான் எல்லா விரலை விட பெருசா இருக்கும். அப்படிதானே? கட்டவிரல் தானே பெருசா இருக்கு. இந்த பெருவிரல் பெருசாக இருக்கும். அது சொன்னது, நான் தான் பெரியவன், நான் தான் பெரியவன். இந்த நான்கு விரலும் செய்யக்கூடிய வேலை எதுவாக இருந்தாலும் அதை அரவணைத்து கொண்டு செல்ல வேண்டியது இந்த விரல் தான். செஞ்சு பாருங்க, வீட்டுல நாளை வச்சு சுரண்டி பாருங்க, ஒண்ணு வராது. இதையும் சேர்த்து அழுத்தினா தான் அங்கே பிடிமானம் கிடைக்கும். எனவே இந்த கட்ட விரல் சொல்லுது, நான் தான் விரல்களில் எல்லாம் பெரியவன் என்று அகங்காரத்தோடு சொல்லியது. உடனே சுட்டு விரல் சொன்னது, இல்லை இல்லை இல்லை, நீ ஆள் மட்டும்தான் பெருசு, அறிவு குறைவு. ஆனால் என் விரல் இருக்கிறதை நான் எல்லாரையும் சுட்டிக்காட்டக்கூடிய நல்ல தலைவன் என்று சொன்னது. இல்லை, எந்த யாரும் சொன்ன என்ன அப்படித்தானே சொல்லுவோம். எனவே இந்த விரல் சொன்னது, சுட்டு விரல் சொன்னது, நான் தான் பெரியவன்.
நான் தான் எல்லாவற்றையும் குறித்து காட்டுகிறேன், உனக்கில்லாத மதிப்பு எனக்குண்டு என்று சொல்லி அது ஆணவத்தோடு பேசியது. இருப்பானா அடுத்தவன்? நடுவிரல் சொன்னது, முட்டாள், நீங்க எல்லாரும் குட்ட, நான் மட்டும்தான் உயரம். எல்லா விரல்களையும் விட இந்த நடுவிரல் இருக்கிறதே, நான் தான் உயர்ந்தவன். என்னதான் நீ தாவி கூச்சாலும் நீ என்னை விட உயரமாக போக முடியாது. உயரத்தில் அமைப்பில் நான் தான் உயரவன் என்று ஆணவத்தோடு அந்த நடுவிரல் சொன்னது. இருப்பானா? மோதிர விரல் சொன்னது, சிரித்துக்கிட்டே சொன்னது, உங்களுக்கெல்லாம் ஒண்ணும் கிடையாது இல்லையா? ஆபரணங்கள் அணியக்கூடிய ஒரே விரல் இந்த மோதிர விரல். எத்தனை பெரிய மோதிரம் செஞ்சாலும் கட்ட விரலையோ சுட்டு விரலையோ நடுவிரலையோ யாரும் போட மாட்டார்கள், என்னுடைய விரலில் அணிவார்கள். எனக்குத்தான் இந்த ஆபரணத்தினுடைய அழகு தெரியும் என்றெல்லாம் சொல்லி அது ஆழமாய் பேச ஆரம்பித்தது. அழகு நிறைந்தவன், ஆபரணங்களை அணியக்கூடிய தகுதியுடையவன் என்றெல்லாம் இந்த மோதிர விரல் சொன்னவுடனே கடைசியாக இருந்த இந்த குட்டி விரல், இந்த சுண்டு விரலுக்கு அவமானமாக போய்விட்டது. அவமானமாக எதை சொல்லி நான் பெருமைப்படுவது? கட்டை விரல் சொன்னா பெருசா இருக்குன்னு சொன்னா, சுட்டு விரல் சொன்னா நான் தான் எல்லாருக்கும் முன்னோடி, நடுவிரல் சொன்னா நான் தான் உயரம் என்று, மோதிர விரல் சொன்னா நான் தான் நகைகளை அணியக்கூடன். நான் எதை கொண்டையா நான் என்னை பெருமைப்படுத்திக் கொள்ள? கடவுளை, ஏன் என்னை இப்படி படைத்தீர்? ஏன் என்னை கடைசியாக படைத்தீர்? ஏன் என்னை சிறுவனாக படைத்தீர்? சிறிய உடல் அமைப்பாக என்னை படைத்தீர் என்று சொல்லி கடவுளுக்கு முன்னாலே இந்த சுண்டு விரல் கண்ணீரோடு குறை கூற ஆரம்பித்தது. அப்பொழுது ஒரு அசீரி குரல் கேட்டது, என் சுண்டு விரலே, கடவுளுக்கு முன்னால் கைகூப்பி நிற்கும் பொழுது நீ எங்கே இருக்கிறாய்? கடவுளுக்கு முன்னால் நீ தொழுகையின் நேரத்திலே கைகூப்பி இருக்கும் போது நீ எங்கே இருக்கிறாய் என்பது உனக்கு தெரியுமா? எங்கே இருக்கும் நம்ம கையை குமிக்கும் பொழுது? இந்த சுண்டு விரல் இறைவனுக்கு முன்னால் நிற்கும் என்று. எனவே அன்புக்குரியவர்களே, இந்த உலகத்திலே நான் பெரியவன், எனக்கு எல்லாம் தகுதியும் இருக்கிறது என்று ஆணவத்தோடு பலர் இருந்தாலும் கூட தாழ்ச்சியோடு தன்னை மாற்றிக்கொள்ளுகிறவர்கள் கடவுளுக்கு முன்னால் இருக்கிறார்கள் என்பது மாற்ற முடியாத உண்மை. அதைத்தான் நற்கருணை சொன்னது. அதைத்தான் இந்த மாபெரும் புனிதர் தன்னுடைய மறைபரப்பு பணிகளை செய்தார். இந்த புனிதர்கள் அப்போஸ்தலர்கள் எல்லாம் இந்த தாழ்ச்சியின் அடையாளத்தை தான் உலகம் முழுவதும் பரப்பினார். அதெல்லாம் இன்னைக்கு திருச்சபை முழுவதும், இன்னைக்கு உலகம் முழுவதும் திருஅவை இன்னைக்கு பரவி நிற்கிறது. இப்படி நற்கருணையை வெறுமனே வானக உணவு, விண்ணக உணவு என்றெல்லாம் சொல்லி நாம் அதனுடைய அழகை பற்றி பேசாமல் அது தருகிற ஆழமான வலிமையான இந்த தாழ்ச்சியின் குணாதிசயங்களை இந்த விழா நாட்களில் நாம் பெற்றுக்கொள்ளணும்.
அதனால மரியாள் பாடினாள் லூக்கா நற்செய்தி 1:53, நெஞ்சிலே செருக்குற்றவர்களை அவர் சிதறடித்தார். அழகான பாடல் பாருங்கள். ஆனால் அவர் தாழ்ந்தோரை உயர்த்தினார். மரியாவின் பாடல். பசித்தோரை அவர் நலன்களால் நிரப்பினார். அதான் நற்கருணை. அவ ஆணவத்தோடும் அகங்காரத்தோடும் இந்த உலகத்தில் வாழ்பவர்களுக்கு நற்கருணை நல்ல உணவாக மாற முடியாது. மாறாக எளிய நிலையில் தாழ்ச்சியோடு இறைவனுக்கு முன்னால் தன்னை சரணாகதி அடைய செய்கிற ஒவ்வொரு நல்ல மனிதர்களுக்கும் நற்கருணை மாபெரும் ஆன்ம ஊட்ட உணவாக மாறுகிறது. அதனால்தான் அன்புக்குரியவர்களே, பரிசேயர்கள் ஆணவத்தினுடைய மனிதர்களாகவே இருந்தார்கள். அந்த பரிசேயன் ஆயக்காரனும் என்ற அந்த பகுதியிலே நாம் வாசிக்கிறோம். ஆணவத்தோடு பேசுகிற பரிசேயனை விட தாழ்ச்சியோடு ஆலயத்திற்கு வெளியே தன்னுடைய தலையை கூட உயர்த்த விரும்பாமல் என்ற அந்த ஆயக்காரன் நற்கருணையின் அடையாளமாக மாறுகிறான். அப்படி எப்பொழுதெல்லாம் நாம் தாழ்ச்சியோடு இந்த உலகத்தில் வாழுகிறோமோ, எப்பொழுதெல்லாம் நாம் பிறருக்காக தாழ்ந்து செல்கிறோம், இது தாழ்வு மனப்பான்மை அல்ல, மாறாக தாழ்ச்சியின் மனநிலை வாழ்கிறோமோ அப்பொழுதெல்லாம் நீங்கள் நற்கருணையாக மாறுகிறீர்கள். அதனாலதான் திரு அவை நம்முடைய முன்னாள் திருத்தந்தை இரண்டாம் அருள் சின்னப்பர் சொன்னால், மரியாள் நற்கருணை பேழை என்று சொன்னாள். ஏனென்றால் அவள் தாழ்ச்சியின் அடையாளம். எனவே யார் யாரெல்லாம் தாழ்ச்சியோடு வாழ்கிறீர்களோ, வாழ்கிறோமோ, அப்பொழுதுதான் நாம் உண்மையாக நற்கருணை பெற முடியும். திருப்பலியில கூட அப்படித்தான். நீங்கள் தாழ்ச்சியோடு அல்லது தாழ்ச்சியின் மனநிலையோடு இந்த நற்கருணை வாங்கினீர்கள் என்றால் இயேசு உங்கள் உள்ளத்தில் வருவார். தாழ்ச்சியின் மனநிலை இல்லாமல் ஆணவத்தோடும் செருக்கோடுதான் நான் வாழ்வேன் என்று கொண்டால் யாரும் நற்கருணை இல்லை, அவர்களை நற்கருணை எடுக்க வேண்டாம். ஏனென்றால் இயேசு உங்களுக்குள்ளே மாற்றங்களை தர முடியாது. இப்படி தாழ்ச்சியின் திரு அடையாளமாகவே நற்கருணை நம்முடைய புனிதர் வழியாக நமக்கு இன்றைக்கு சான்று பகர்ந்திருக்கிறது. என் அன்புக்குரியவர்களே, இந்த நற்கருணைய பின்புலத்தை நாம் சற்று புரட்டி பார்த்தோம் என்றால் இஸ்ராயல் மக்களுடைய அனுபவம் தெரிகிறது. 40 ஆண்டுகள் அவர்கள் எகிப்திலே செழிப்பாக வாழ்ந்த காலங்கள். எதுல செழிப்பு? சாப்பாடுல செழிப்பியா? கஷ்டப்பட்டு வேலை செய்தார்கள். அந்த ராம்சிஸ் போன்ற நகரங்களை எல்லாம் உருவாக்கியவர்கள் இந்த யூத ஜனங்கள். அவ்வளவு கடினமான வேலை. ஆனால் வேலைக்கு மத்தியிலும் உணவில் லயித்திருந்த மக்கள். எனவேதான் அவர்களை கடவுள் யாவே இறைவன் விடுதலை செய்த பொழுது, பசி வந்த பொழுது கடவுள் மேல் புகார் கொடுத்தார்கள்.
மோயிசனை அவர்கள் வன்மையாக கண்டித்தார்கள். நாங்கள் அடிமைகளாக வேலை செய்தாலும் அங்கே நிறைவாக உணவு உண்டோம், ஆனால் எங்களை கொண்டு வந்து கடவுள் வழி நடத்துகிறார், கடவுள் விடுதலை தருகிறார் என்று சொல்லி பாலைவனத்தில் கொண்டு போய் விட்டு விட்டாயே பசியோடும் தாகத்தோடும் என்று மோயிசனுக்கு எதிராக முறையிட்ட பொழுது கடவுள் அவர்களுக்கு 40 ஆண்டுகள் உழைக்காத உணவை அவர்களுக்கு கொடுத்தார். இஸ்ராயல் மக்கள், கடந்து வந்த இஸ்ராயல் மக்கள் ஒரு நாள் கூட இந்த மன்னா உணவிற்காக அவர்கள் உழைக்கவில்லை. மாறாக கடவுள் அவர்களுக்கு இலவச உணவை கொடுத்தார். பசி ஆறியது. ஆனால் அவர்களின் மனதுக்குள்ளே என்ன நம்பிக்கை ஏற்பட்டது தெரியுமா? எம்மை காப்பாற்ற ஒரு தெய்வம் உண்டு. நான் பாலை நிலத்திலே நடந்தாலும் ஒன்றுமில்லாத வறுமையில் நான் துவண்டு போனாலும் எனக்கு உணவு தருகிற தேவன் எனக்கு உண்டு என்ற நம்பிக்கை அவர்கள் வளர்த்துக் கொண்டார்கள். எனவேதான் கடவுளினுடைய பாஸ்கா உணவை அவர்கள் ஒரு நாளும் மறந்ததே இல்லை. இப்படி நற்கருணை தாழ்ச்சியின் அடையாளம் மட்டுமல்ல, கடவுளுடைய உடனிருப்பை நமக்கு ஆழமாகவே உணர்த்தி சொல்லுகிறது. இந்த நற்கருணை பெறுகிற ஒவ்வொரு கிறிஸ்தவனும் என்ன தெரியுமா நம்பணும்? கடவுள் என்னோடு இருக்கிறார்ப்பா. அப்ப கடவுள் என்னோடு இருக்கிறார் என்ற இந்த உடனிருப்பு சிந்தனை எப்படி தெரியும்? என்னுடைய வாழ்விலே மாற்றங்களை வரும். நாம் ஒவ்வொரு நல்லவனாக மாறுவோம். நம்முடைய வாழ்க்கையிலே பாவங்கள் இல்லாத வாழ்க்கை, சமூகத்தினுடைய எதிர்மறை சிந்தனைகளும் எதிர்மறை செயல்பாடுகளும் இல்லாத ஒரு நல்ல வலிமையான கிறிஸ்தவ வாழ்வு. மன்னிப்பு இருக்கும், அன்பு இருக்கும், தியாகம் இருக்கும், விட்டு கொடுத்தல் இருக்கும், புரிதல் இருக்கும். இவையெல்லாம் இருந்தால் இறைவன் உடனிருப்பை உணர்த்துகிற நற்கருணை வாங்கியவர்கள் என்பது அடையாளப்படுத்தப்படும். எனதான் ஒவ்வொரு முறையும் நம்முடைய சிறார்களுக்கு சிறுமியர்களுக்கு நற்கருணை கொடுக்கும் போது சொல்லுகிறோம், நீங்கள் மறு கிறிஸ்தவராக மாறுவதற்கான அடையாளம் என்றது திரு அடையாளம். எனவே நற்கருணை நம்மில் உடனிருந்து நம்மை மாற்றுகின்ற ஆன்ம ஆற்றலின் திருமருந்தாக இருக்கிறது. என் அன்புக்குரியவர்களே, அப்ப நற்கருணை உட்கொண்ட ஒருவன் கடவுள் நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறார் என்றால் அவன் நற்கருணையை உண்மையாக வாங்கவில்லை என்றுதான் அர்த்தம். ஒருவர் நற்கருணை பெற்றுவிட்டு உண்மையான கிறிஸ்தவ வாழ்க்கை வாழவில்லை என்றால் அவன் நற்கருணை வாங்கவில்லை என்றுதான் அர்த்தம். எனவே பெற்றுக்கொண்ட நற்கருணையின் வலிமையான இந்த கடவுள் உடனிருப்பை நற்கருணை வழியாக நாம் ஒவ்வொரு நாளும் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதற்காக இந்த உலகத்தில் வாழ்ந்து ஆண்டவருக்கு சான்று பகரணும். அவர் நற்கருணை உட்கொண்ட பின்னால் எதிர்மறையான வாழ்வு உங்களிடத்தில் இருக்கும் என்றால் கோபம், அகங்காரம், மற்றவருக்கு கொடுக்காமல் இருப்பது, பகிர்ந்து கொடுக்காமல் இருப்பது. இந்த வாசிக்கப்பட்ட இரண்டாவது வாசகத்திலே 1 கொரிந்தியர் புத்தகத்திலே திருவிருந்தினுடைய தொடக்க காலங்களிலே சில பேர் முன்னரே வந்து எல்லா உணவையும் உட்கொண்டு விடுவார்கள். ஏழைகள் தாமதமாக வருபவர்களுக்கு உணவு இல்லை. அந்த பின்புலத்திலே புனித பவுலடியார் எழுதுவார், யாராவது கிறிஸ்துவின் திருவுணவை தகுதியற்ற முறையில் உட்கொண்டாலும் அல்லது அதை ஒழுங்கு முறையாக அதை பகிர்ந்து கொடுக்காமல் இருந்தாலோ அது பாவம் அப்படின்றார். அப்ப நற்கருணை பெற்றுக்கொண்ட கடவுளின் உடனிருப்பை அறிந்து கொண்ட ஒரு கிறிஸ்தவன் உண்மையாக மற்றவரை அன்பு செய்வான், உண்மையாக மற்றவனை மன்னிக்கணும், குடும்பத்தில் ஒருவர் மற்றவரை புரிந்து கொள்ளணும், சமுதாயத்திலே ஏற்ற தாழ்வுகள் இல்லாமல் சமநிலையில் சமூகத்தை உருவாக்கணும். இந்த ஆழமான வலிமையான செய்திகளை இந்த நற்கருணை நமக்கு ஒரு வாழ்வு சிந்தனையாகவே தருகிறது. என் அன்புக்குரியவர்களே, அதே நிலையில் நற்கருணை நம்மை ஒன்றிக்கும் உணவாக நம்முடைய புனிதர் இன்றைக்கு சுட்டிக்காட்டுகிறார். இவ்வளவு பெரிய வளாகம், 24ஆம் தேதி சாயங்காலம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வளாகம் முழுவதும் இல்லையா, மண் போட்டா கூட கீழே விழாத அளவுக்கு மக்கள் கூடியிருப்பார்கள். திருவிழாவுக்காக வாழுகிற கிறிஸ்தவர்களாக மட்டும் வாழ்விடக்கூடாது, மாறாக வாழ்வுக்காக ஒவ்வொரு நாளும் வாழணும். நான் வாழணும் அப்படிங்கிறக்காக கடவுளை தேடணும். கடவுள் நம்மை ஆசீர்வதிக்கிறார் நம்பிக்கை ஆழமாக நம்முடைய இதயங்களிலே அது வேறு ஊன்ற வேண்டும். அப்பொழுதுதான் நம்முடைய வாழ்க்கை வளமையாக இருக்கும். ஒரு மரத்தினுடைய வேர் தான் மரத்தினுடைய உச்சம் என்று சொல்லுவார்கள். வேர் எந்த அளவுக்கு வலிமையாக இருக்கிறதோ அந்த அளவுக்கு தான் மரத்தினுடைய உச்சம் வலிமையாக இருக்கும் என்று. அது காய்க்கும், அது பூக்கும், காய்க்கும், பழம் கொடுக்கும். வேற வெட்டணும் அப்படின்னா வெறும் மரக்கட்டை தான் இருக்கிற, 3 நாள்ல காஞ்சு போயிடும். எனவே வேறாய் இருக்கக்கூடிய இந்த வேர் முடிச்சாம் நற்கருணை வளமையாய் இருக்க வேண்டிய நம்முடைய வாழ்வுக்கு அது ஊற்றும் சாரமும் நல் சக்தியும் தரக்கூடியதாக அமைந்திட வேண்டுமாய் இந்த விழா நம்மை நினைவுபடுத்துகிறது. ஒரு நாள் ஒரு தையல் கடையில் ஒரு தையல் கடைக்காரர் ஒரு விலை உயர்ந்த ஒரு கத்தரிக்கோல்லாம் வச்சு துணி வெட்டுவார். வழக்கமாக நல்ல தையல் கடைக்காரர் நல்ல விலை உயர்ந்த கத்தரிக்கோல் வைத்திருப்பார். என்ன, அதை கரெக்டாக வெட்டும். எனவே அவருடைய மகன் அந்த கடைக்கு வந்தான். அந்த தகப்பனார் வேலைகளெல்லாம் முடித்துவிட்டு அந்த நல்ல விலை உயர்ந்த கத்தரிக்கோலை தரையிலே வைத்துவிட்டு அவர் தைத்து கொண்டு வந்த ஊசி எடுத்து தன் தொப்பியில் அல்ல தலையில் இருந்த ஒரு சின்ன துணியில அப்படி லேசாக குத்தி விட, சின்ன பொருள் தானே, அப்படி லேசாக குத்திக்கிட்டார். உடனே அந்த அவருடைய மகன் அந்த தையல்காரரை பார்த்து தன்னுடைய தகப்பனை பார்த்து கேட்டான், அப்பா என்ன செய்கிறீர்கள்? நீங்கள் செய்வது சரியா? விலை உயர்ந்த இந்த கத்தரிக்கோலை உடைய நண்பர் உங்களுக்காக வெளிநாட்டில் இருந்து வாங்கி வந்த இந்த விலை உயர்ந்த கத்தரிக்கோலை வெறுமனே தரையில் போட்டுவிட்டு ஒரு ரூபா பெருமானமான இந்த ஊசி எடுத்து உங்களுடைய தலைக்கிலே நீங்கள் சொருகி வைப்பீர்களே, இது முரண்பாடாக இல்லையா என்று கேட்டார். அப்பொழுது அந்த தையல் கடைக்காரன் தகப்பன் சொன்னான், மகனே, கீழே இருக்கிற பொருளுடைய தன்மை உனக்கு தெரியுமா? இந்த கத்தரிக்கோல் எப்பவுமே ஒட்டாது, அதை வெட்டும்.
இந்த வெட்டுகின்ற பொருள், எனவே அதை கீழே வைத்துவிட்டு எப்பொழுதுமே இணைக்கிற இந்த சிறிய பொருளை மிகவும் மிகவும் பாதுகாத்துக் கொள்கிறேன் என்று சொன்னான். என் அன்புக்குரியவர்களே, நற்கருணை மிக சிறிய உணவு. கொடுக்கூடிய இங்க இருக்கக்கூடிய பொருட்களை கடைசியா நீங்க பார்க்க போறது வந்து நீங்க பார்க்க போற நன்மை சின்ன அளவுதான் இருக்கும், போண்டுதான் இருக்கும். ஆனால் இந்த நற்கருணையினுடைய பின்புலம் தெரியுமா? இந்த நற்கருணை வலிமையான செய்தி என்ன தெரியுமா? அது உங்களை இறைவனோடு இணைக்கிறது. அப்ப நம்ம இணைக்கின்ற இந்த வாழ்வியல் சிந்தனைகளுக்கு முன்னுரிமை கொடுக்கணும். வெட்டுகிற சிந்தனைகளுக்கு முன்னுரிமை கொடுக்க. சண்டை, போராட்டங்கள், குடும்ப பிரச்சனைகள், புரிதல் இல்லாமை, பிள்ளைகளுக்குள்ளே வேறுபாடு, இப்படிப்பட்ட வெட்டுகின்ற, உடைகின்ற, உடைக்கின்ற, உடைக்க விரும்புகிற இந்த வாழ்வியல் அமைப்புகள் இருக்கும் பொழுதெல்லாம் நம் நற்கருணைக்கு எதிராகவே செயல்படுகிறோம். ஒரு அருள் தந்தை பகிர்ந்து கொண்டார். தன் தந்தை தாயை இழந்த சமயத்தில் தன் பிள்ளைகளால் பராமரிக்கப்பட முடியாமல் தன்னுடைய சகோதரனுடைய வீட்டில், அவருடைய தம்பிகள் வீட்டிலே சாப்பிட்டு விட்டு ஒரு நாள் இறந்து கிடந்த பொழுது பிள்ளைகளா வந்து ஓன்னு அழுகிறான். இருக்கும் பொழுது தந்தையை பராமரிக்க முடியாமல் இறந்த பின்னால் அழுகை, வரவேண்டிய சொத்துக்கான கையெழுத்து, அதான் உண்மை. அப்ப உண்மையாய் நம்மை இணைக்கின்ற கிறிஸ்துவோடு மட்டுமல்ல, ஒருவர் மற்றவரோடு, குடும்பத்தில் ஒரு கணவனை மனைவியோடு, மனைவி கணவனோடும், பிள்ளைகள் பெற்றோரோடும், பெற்றோர் பிள்ளைகளுமாக இப்படி சமூகத்தை இணைக்கின்ற அடையாளமாக நற்கருணை மாறணும். அப்ப நற்கருணை என்ன செய்யணும்? இந்த ஊரெல்லாம் தூவணும். இந்த ஊரெல்லாம் நற்கருணை தூவினால்தான் அந்த உறவின் வலிமையான மாற்றங்கள் ஏற்படும். நற்கருணை தூக்கி வீசிட முடியுமா? முடியாது. ஆனா உங்களை வீசலாம். இன்று பெறுகிற இந்த நற்கருணை தாங்கி இந்த சமூகத்தில் வாழுகிற ஒவ்வொருவருமே இந்த சிறிய அளவின் ஊசியை போல சமுதாயத்தை தைக்கணும். கத்தரிக்கோலை போல வெட்டி வெட்டி சுயநலங்களுக்காக இன்றைக்கு கூறுபடுகிற சமூக அடையாளங்களாக மாறிவிடக்கூடாது. மாறாக நீங்கள் கிறிஸ்துவை போல இணைப்பின் அடையாளங்களாக, ஒன்றிப்பின் அடையாளங்களாக, உறவின் அடையாளங்களாக நீங்கள் மாறினால் இந்த நற்கருணை உங்களுக்குள் வாழ்வு தருகின்ற உணவாக மாறும். அதனால் இயேசு சொன்னார், என்னை உண்பவன் என்றும் வாழ்வான். அப்ப இந்த உலகத்தில் நற்கருணை உட்கொண்டு கிறிஸ்துவனுடைய இந்த திரு வாழ்வியல் சிந்தனங்களை பெறுகின்ற ஒவ்வொருவருமே மரணம் இல்லாத வாழ்க்கை சந்திக்கிறார்கள். இங்கே உடலளவில் மரணம் ஏற்பட்டாலும் மறு உலகில் நிலையான வாழ்வு நமக்கு உண்டு என்றால் அது இந்த நற்கருணையினால் என்பது மட்டும் மறந்துவிடக்கூடாது. எனவே புனித சந்தியாகப்பருடைய இந்த திருவிழா நாட்களிலே நற்கருணையை நேரடி சாட்சியாளராக இருந்து நற்கருணையினுடைய வலிமையான செய்திகளை இன்றைக்கு நமக்கு வாழ்வியல் சிந்தனையாக தருகிற இந்த புனிதரை நாம் பின்பற்றுவோம். இந்த புனிதருடைய போர்க்குணங்கள் நமக்குள் வரணும். தீமைகளை எதிர்த்து நின்று போராடுகின்ற, தீமைகளுக்காக போராடுகிற மக்களுக்காக சார்பு நிலையில் நின்று வெற்றி தருகிற வீரரை போல நாமும் இந்த சமுதாயத்திலே நலிவடைந்தவர்களுக்கு, இயலாதவர்களுக்கு, இல்லாதவர்களுக்காக வாழும் பொழுதெல்லாம் நாம் புனிதரின் வரிசையிலே அவரோடு நிற்கிறோம் என்பது உண்மை. எனவே நற்கருணையின் உணவிலே தன்னுடைய வாழ்வை மாற்றி நமக்கு முன்மாதிரி தருகின்ற நம்முடைய புனிதர் இந்த புனித நாளிலே நம் ஒவ்வொருவரையும் நிறைவாக அவர் ஆசிர்வதிக்கிறார். வலிமையான இயேசுவினுடைய தாழ்ச்சி, வலிமையான அவருடைய உறவின் சிந்தனைகள் நம்முடைய வாழ்வுக்கு உறுதுணையாக இருக்கட்டும். நற்கருணையின் மக்களாக மாறுங்கள். நற்கருணையாய் இந்த உலகத்தில் இயேசுவுக்காக வாழுங்கள். இறைவன் நம்மையும் நம்முடைய குடும்பங்களையும் அவர் நிறைவாக ஆசிர்வதிக்கட்டும். ஆமீன்.